அனைவருக்கும் வணக்கம். கோவை மாவட்டம் வெள்ளையங்கிரி மலையினுடைய அடிவாரத்தில் மருதமலை அருகில் ஒரு யானை ஒரு குட்டியோட கடந்த மே 17ஆம் தேதி மயங்கிய நிலையில் கிடக்குது. கால்நடைத்துறை, வனத்துறை எல்லாரும் போய் அந்த யானையை பரிசோதிக்கிறாங்க. யானைக்கான சிகிச்சைகளை தொடர்ச்சியாக கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த யானை வந்து இருதய அடைப்பு ஏற்பட்டிருக்கலாம். மனிதர்களுக்கு இருதய அடைப்பு ஏற்படுறது போல், ஒரு ஹார்ட் அட்டாக் வர்றது போல் யானைக்கும் மாரடைப்பு வந்துருக்கலாம்னு சொல்லி அந்த யானையுடைய மார்பு பகுதிக்கான சிகிச்சையெல்லாம் கொடுத்து காப்பாற்ற முயற்சி பண்ணுறாங்க. யானை இறந்து போகுது. யானை இறந்து போகிறது ஒன்றும் ஒரு செய்தி கிடையாது. கிட்டத்தட்ட 2023 மட்டும் தமிழ்நாட்டில் 82 யானைகள் இறந்து போயிருக்கு. அப்போ நமக்கு ஒரு புது செய்தி இல்லையே. அந்த யானை இறந்து போகிறது செய்தி இல்லை. அது வயதாகி இறந்திருக்கலாம், நோய்வாய்ப்பட்டு இறந்திருக்கலாம். அது எப்படி நோய்வாய்ப்பட்டது, எதனால் நோய்வாய்ப்பட்டங்கிறதா இங்கே இருக்கிற பேரதிர்ச்சியான ஒரு செய்தி.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
அந்த யானையினுடைய வயிற்று பகுதியை யானை இறந்த பிறகு போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்காக கிழிக்கிறாங்க. கிழிக்கும்போது கிட்டத்தட்ட 70, அந்த உணவு பகுதியில் 70 விழுக்காடு பிளாஸ்டிக் பை, பாலித்தீன் பை, அலுமினிய பாயில் கவர் இதெல்லாம் இருந்திருக்கு. மனிதர்கள் பயன்படுத்தக்கூடிய உணவு தேவைக்காக பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக் பையும் பாலித்தீன் பையும் இந்த பாலித்தீன் கவர்களும் யானையுடைய உடம்புக்குள்ளே போயிருக்கு அப்படின்னா ஒரு காட்டு பகுதியை குப்பை மேடாக மாற்றி அந்த குப்பையில் ஒட்டுமொத்தமான பிளாஸ்டிக்கை கலக்க வைத்து யானைகளை மனிதர்களால் சேர்ந்து கொன்றிருக்காங்க. அப்படின்னு இது ஒரு மரணம் கிடையாது, இது யானைக்கு ஏற்பட்ட படுகொலை. அந்த யானை வயிற்றுக்குள்ளே வந்து வெறும் பிளாஸ்டிக் பையும் பாலித்தீன் பையும் அலுமினிய கவர் மட்டும் இல்லை, அந்த யானையுடைய வயிற்றுக்குள்ளே 14 மாதங்கள், அந்த யானை 17லேருந்து 18 மாதம் ஒரு யானை பிறக்கிற காலகட்டம், 14 மாதங்களுடைய குட்டி இருந்திருக்கு. இந்த பிளாஸ்டிக் பை உடம்புக்குள்ளே போய் காட்டு மாடு, பன்றி இந்த மாதிரி மானுக்கெல்லாம் வந்து 4 அறைகள் வயிற்றுக்குள்ள இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ 4 அறைகள் இருக்கும்போது இந்த பிளாஸ்டிக் பை உள்ளே போச்சுன்னா அது உடனடியாக நோய் தொற்று ஏற்பட்டு வயிறு ஊதி செத்து போயிடும். ஆனால் யானையோட வயிற்றுல ஒரே வயிறு தான், வயிற்று பகுதியில். அது எந்த பிளாஸ்டிக்கோ இந்த பாலித்தீனோ அலுமினிய பையை சாப்பிட்டா அது வந்து உணவு குழாய் வழியாக செரிமானம் ஆகி வெளியே வந்துடும். ஆனால் அந்த பிளாஸ்டிக் பை, பாலித்தீன் கவர் உள்ளே போகும்போது யானையுடைய தொண்டை, உணவு குழாய், யானையோட வயிற்று பகுதி இது எல்லாத்தையும் டேமேஜ் பண்ணுது. அதுக்குள்ளே நோய் தொற்று ஏற்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக யானையுடைய நரக வேதனைன்னு சொல்லுவாங்கல்ல, கிட்டத்தட்ட 4000லேருந்து 6000 கிலோ எடை கொண்ட ஒரு மிகப்பெரிய உயிரினம் யானை. இன்னைக்கு பூமியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய உயிரினம் யானை தான். அந்த உயிரினத்தை கொஞ்சம் கொஞ்சமாக விஷம் வச்சு கொல்றது போல, ஸ்லோ பாய்சன் வச்சு கொல்வது போல ஒரு சின்ன பிளாஸ்டிக் பை. பெரிய கேவலம் என்ன தெரியுமில்ல, அந்த யானை அன்னைக்கு சாப்பிட்டு போட்ட கழிவில் 70 விழுக்காடு பிளாஸ்டிக் பை, பாலித்தீன் கவர், இதெல்லாம் தாண்டி 15 பாக்கெட்டு ஊறுகாய் பாக்கெட் வந்துருக்கு. ஏதோ ஒரு பரதேசி நாய் குடிப்பதற்காக ஊறுகாயை கொண்டு போய் அங்கே சாப்பிட்டுட்டு ஊறுகாயை போட்டு போயிருக்கான். இல்லை எவனோ ஒருத்தன் ட்ரெக்கிங் போனவனோ, இல்லை கோயிலுக்கு சாமி கும்பிட போனவனோ, இல்லை சுற்றுலா போனவனோ அந்த ஊறுகாய் பாக்கெட்டு தூக்கி அதில் போட்டிருக்கான். இதெல்லாம் தாண்டி அந்த மலையடி வாரத்தில் சோமப்பாளையம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது, ஒரு கிராமம். அந்த ஊருடைய குப்பை மேடு எங்கே இருக்குது தெரியுமில்ல? வெள்ளையங்கிரி மலையினுடைய, மருதமலையினுடைய வெள்ளையங்கிரி மலையினுடைய அடிவாரத்தில் வனப்பகுதியில் ஒரு குப்பை மேடை போட்டு வச்சுக்கிறான். எவ்வளோ பெரிய அரசாங்கம் பாருங்க. ஒரு கழிவு நீர் மேலாண்மை இல்லை, திடக்கழிவு மேலாண்மை இல்லை, கழிவு மேலாண்மை இல்லை, ஒரு குப்பையை எப்படி சுத்திகரிக்கணும், எப்படி பராமரிக்கணுங்கிற எந்த திட்டமும் இல்லை. அப்படி திட்டமெல்லாம் வனப்பகுதியை குப்பை மேடை ஆக்கி வச்சுடைய விளைவு நூற்றுக்கணக்கான யானைகள் இந்த பிளாஸ்டிக் பையை தின்னுட்டு செத்து போயிருக்கு. மனிதர்கள் பிளாஸ்டிக் பயன்படுத்தக்கூடாது, மீண்டும் மஞ்ச பையை தூக்குங்கன்னு சொல்லி தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா கலைஞருடைய நினைவு நாளோ பிறந்த நாளோ அன்னைக்கு மீண்டும் மஞ்சப்பை திருத்த ஆரம்பிச்சார். மீண்டும் மஞ்சப்பைன்னு இல்லை, மஞ்சப்பையோ பச்சை பையோ வெள்ளை பையோ ஊதா பையோ ஏதோ ஒரு பையை தூக்கிட்டு நம்ம வந்து கடைக்கு போகலாம், கடையிலையும் பொருட்களை வாங்கிட்டு வரலாம். ஆனால் மீண்டும் மஞ்சப்பை என்று பிளாஸ்டிக்கு தமிழ்நாட்டில் தடை இருக்குது. 8 வகையான பிளாஸ்டிக் தமிழ்நாட்டில் தடை இருக்குது. ஆனாலும் இங்கே பிளாஸ்டிக் சர்வ சாதாரணமாக பயன்படுத்தப்படுது. மனிதர்கள் நாம தான் பிளாஸ்டிக்கை சாப்பிட்டு சாகிறோம்னா நம்ம தலையெழுத்து, நம்ம திமிர் எடுத்துக்கொண்டு கடைக்கு போகும்போது, கறி வாங்க போகும்போது இவர் ஆட்டிக்கிட்டு தான் போவார். ஏன்னா ஒரு தூக்கு வேலை தூக்கிட்டு போக மாட்டார். இவர் ஃப்ரீயாக ஆட்டிக்கிட்டு போகணும், போய் பிளாஸ்டிக் பையில் கறியை வாங்கிட்டு வரணும். ஒரு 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 பழக்கடை போகிறாரா, காய்கறி வாங்க போகிறாரா, ஒரு பூ வாங்க போகிறாரா, ஒரு புண்ணாக்கு வாங்க போகிறாரா, எல்லாத்துக்கும் இவர் ஆட்டிக்கிட்டு தான் போவார். போயிட்டு அங்கேருந்து பிளாஸ்டிக் பையில கொண்டு வந்துடுவார். பிளாஸ்டிக் தடை இருக்கும், ஆனாலும் கடைக்குள்ள பிளாஸ்டிக் வச்சுருப்பாங்க. மீன் வாங்க போனால் பிளாஸ்டிக் பை, கறி வாங்க போனால் பிளாஸ்டிக் பை, காய்கறி வாங்க போனால் பிளாஸ்டிக் பை, சரக்கு வாங்க போனால் பிளாஸ்டிக் பை, சாமான் வாங்க போனால் பிளாஸ்டிக் பை, எல்லாம் பிளாஸ்டிக் பை. லேஸு, சிப்ஸ் பாக்கெட்டு, ஊறுகாய் பாக்கெட்டு, பிளாஸ்டிக் தடை இருக்குது தமிழ்நாட்டுக்குள்ளே. ஆனால் லேஸு என்னென்னமோ புது புது பேரில் இந்த வறுத்து விற்கிறாங்க. ஒரு சாதாரணமாக உருளைக்கிழங்க வறுத்து காலையில் வச்சா சாயந்தரம் திங்க முடியாது, கெட்டு போயிடுது. ஆனால் 6 மாதம் பேக் பண்ணி வைக்கிறான். அதில் ஒரு 5 பாக்கெட்டை போட்டு உள்ளே காற்றடிச்சு வச்சிடறான். ஃபுல்லாக பிளாஸ்டிக். இதை பூரா தின்னுட்டு சரக்கடிக்குங்கிற பேரில் மொத்த மலையும் குப்பையாக்கியோடைய விளைவு இந்த யானையினுடைய படுகொலை. இது வந்து யானையினுடைய நோய்வாய்ப்பட்டு சாவலை, இது படுகொலை. யானையை கொன்றுக்கானுங்க. தமிழ்நாட்டுடைய வனத்துறையின் கணக்கெடுப்பின்படி 2967 யானை இருப்பதாக சொல்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு காலத்தில் ஆயிரக்கணக்கான, அதாவது பலாயிரக்கணக்கான யானைகள் இருந்திருக்கும். ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. 2000 காலகட்டத்துடைய கணக்கின்படி தமிழ்நாட்டில் 2000 750 யானைன்னு சொல்கிறாங்க. ஆனால் 2024 கணக்குப்படி 2967 தான். 20 ஆண்டுகளில் 200 யானை தான் பெருக்கமாக இருக்கா? எத்தனை யானைகள் குட்டி போட்டிருக்கோம்? இந்த யானையும் ஒரு குட்டி யானையோட ஒரு வயிற்றுக்குள்ள குட்டியோட வந்திருக்கு. அப்போ ஏன் குட்டி போடலை? ஒரு பக்கம் குட்டி போட்டுக்கிட்டு இருக்கு, இனப்பெருக்கம் ஆகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் யானைகள் இறந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா காடு காடா இல்லை. ஒரு யானை 6000 கிலோ கொண்டது. 80 கிலோ 100 இருக்கக்கூடிய மனுஷ நாய்களே, மனுஷ பிசாசுகளே, மனித பதர்களே, ஒரு நாளைக்கு காலை உணவு, மாலை உணவு, இரவு உணவு அப்படின்னு இட்லி, தோசை, புரோட்டா, பூரி, பொங்கல், பீஸா, பர்கரு என்னென்ன கிடைக்குதோ 5-6 மாலைப்பழம், 5-6 சப்போட்டா, செவ்வாழைப்பழம்னு உள்ளே தள்ளிக்கிட்டு இருக்காங்க. 4000 கிலோ கொண்ட ஒரு உருவம் ஒரு நாளைக்கு 150லேருந்து 270 கிலோ உணவை சாப்பிடணும். 50 கிலோமீட்டர் அது நடக்கணும். 50 கிலோமீட்டர் நடந்து அது காட்டை முழுக்க சுற்றி வரும். காடு காடாக இருக்குன்னா எந்த நம்ம முப்பாட்டனோ நம்ம பாட்டனோ உருவாக்கலை. ஒரு வீட்டுக்கு பக்கத்தில் மரத்தை வைக்க மாட்டானுங்க. 200 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 2000 ஸ்கொயர் ஃபீட்டில் இடம் வாங்கினோம்னா 2000 ஸ்கொயர் ஃபீட்டும் வலிச்சு நக்கிக்கிட்டு வீடை கட்டிடுவாங்க. ஒரு முருங்கைக்காய் செடி வைக்கிறது கூட மனசு வராது. 2000 ஸ்கொயர் ஃபீட்டு நக்கணும், நக்கி வீடை கட்டணும். 1500 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இடம் வாங்கினா 1500 ஸ்கொயர் ஃபீட்டு இடம் கட்டு. 3000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இடம் வாங்கினா 3000 ஸ்கொயர் ஃபீட்டு வீடை கட்டு. வளர்ச்சி 3 கார் நிப்பாட்டு இடம் கட்டு. 3 கார் நிப்பாட்டுறதுக்கு வீடு கட்டுற மூதேவி 3 மரம் வைக்கிறது கிடையாது. ஆனால் நம்ம முப்பாட்டம் பாட்டம் பூட்டம் இந்த மரத்தை வைக்கலை. இன்னைக்கு மழை வருது, கொஞ்சம் இயற்கை சூழலாக இருக்குது அப்படின்னா, அந்த நாடு நாடாக இருக்குது, கொஞ்சம் வெப்பமயம் குறைஞ்சிருக்கு அப்படின்னா இந்த மேற்கு தொடர்ச்சி மலையோட காடுகள் தான். இந்த காட்டை உருவாக்குனது ஓம்பாட்டன்னு ஏம்பாட்டன்னு கிடையாது. யானைகளுடைய மூதாதையர்கள், யானைகளுடைய வம்சாவளிகள். காட்டில் இருக்கக்கூடிய யானை தான் காட்டிலுடைய பழங்களை சாப்பிட்டு, காட்டிலுடைய மரங்களுடைய எல்லாத்தையும் சாப்பிட்டு அது காடு முழுக்க பயணப்பட்டு அந்த யானையினுடைய சாணத்தின் மூலமாக விழுது. அந்த சாணத்திலிருந்து புழு பூச்சிகள் வண்டுகள்லாம் உருவாகி அதை அங்கங்கே நகர்த்து கொண்டு போய் அதிலிருந்து தான் அந்த மரங்கள் முளைச்சி காடு காடாக இருக்குது. ஒரு காடு காடாக இருக்கணும்னா யானை தேவை. காட்டுடைய சிங்கம், காட்டுடைய ராஜா சிங்கம் சொல்லுவாங்க. உண்மையிலே காட்டின் ராஜா யானை தான். யானை தான் ஒரு காட்டினுடைய ராஜாவாக இருந்து அந்த காட்டை உருவாக்குகிறது. அப்படிப்பட்ட யானையை கொஞ்சம் கொஞ்சமாக இவனுடைய அற்ப புத்தினால, இவனுடைய என்ன சொல்றது அறியாமை புத்தியினால, இவனுடைய அலட்சிய புத்தியினால கொஞ்சம் கொஞ்சமாக கொன்னுக்கிட்டு இருக்கானுங்க. வெள்ளையங்கிரி மலை ஏறுறாங்க, அது ஆன்மீக பயணம், அது அவருடைய விருப்பம், அது நமக்கு எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த மலையேற போகிறதுல பல பேர் சாகுறாங்க. இப்போ சமீபத்தில் வெள்ளையங்கிரி மலையேற்றத்தில் மூச்சு திணறி பல பேர் இறந்தாங்க. சிறு ஒரு பையன் கூட இறந்து போயிட்டான், அப்படி செய்திகள் வருது. ஆனால் மலையேற போகிறவங்க எதுக்கு போகிறீங்க? இயற்கையை ரசிக்க, சிவன் வழிபாடு அதெல்லாம் தாண்டி இயற்கையை ரசிக்க, உடல் ஆரோக்கியத்திற்காக போகிறீங்க. உடல் ஆரோக்கியத்துக்கு நீ ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறதுக்காக ஒரு ட்ரெக்கிங் போகும்போது அதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்துகிட்டு போகலாம். ஆனால் ட்ரெக்கிங் போகக்கூடியவங்க பிளாஸ்டிக் பைகளை கொண்டு போகிறது. அங்கே போய் உட்காந்து சாப்பிட்டுட்டு நல்லா புளியோதரை தின்னுட்டு இல்லை ஊறுகாயை நக்கிட்டு அந்த பையை தூக்கி அப்படி கடாசுறது. பல இடங்களை பார்த்துருப்போம். காரில் பெரிய இது மாதிரி வருவார், வாம் ஃபயர் மாதிரி காரில் வருவாப்புல. வந்துட்டு கார் கண்ணாடியை சரசரன்னு இறக்குவாப்புல. BMW காரில் கார் கண்ணாடி இறக்கி ஒரு கவர் கேரி பேக்கை சரட்டுன்னு சுற்றி தூக்கி காட்டுக்குள்ள வீசுறது. எவ்வளவு வெறுப்பு வருது. ஏண்டா நீ இந்த மாதிரி பிளாஸ்டிக் சாப்பிடும்போது உன் பிள்ளை வயிற்றுலையோ உன் பொண்டாட்டி வயிற்றுலையோ இந்த பிளாஸ்டிக்கை தூக்கி எறிவன் எவன் வயிற்றுலையோ தூக்கி இந்த பிளாஸ்டிக்கை கொஞ்சம் சொருவி விட்டு வயிறு மும்பிட்டுக்கான பீஸு உள்ள உள்ள தொண்டை இதாயிரும் உனக்கு. குடலுக்குள்ளே போனால் குடல் பிடுங்கிட்டு போயிடும், பேதி போயிடும். ஆனால் யானை மட்டும் சாப்பிடணும், மான் சாப்பிடணும், அங்கே இருக்கக்கூடிய காட்டு விலங்குகள் சாப்பிடணும், அதை பற்றி எந்த கவலையும் இல்லை. ஊருக்குள்ளே, காட்டுக்குள்ளே மட்டும் இல்லை, ஊருக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு மாம்பழம், அந்த பிளாஸ்டிக் இந்த இதெல்லாம் கண்ட கருமத்தையும் உள்ளே போட்டு, இதில் பேம்பர்ஸு, நாப்கின்னு எல்லா கருமத்தையும் பிளாஸ்டிக் பையில உள்ளே அடைச்சி அதை நல்லா முடிச்சு கட்டி பார்ப்பாங்க. அங்கிட்டு சுற்றி சுற்றி ஆள் வருதா அப்படின்னு தூக்கிட்டு ஒரு எரி, எவன் வீட்டு வாசலே எரிவோம். எல்லா ஏரியாக்களையும், நான் என்னோட ஏரியா தொடங்கி தமிழ்நாடு முழுக்க எல்லா ஏரியாலையும் பார்க்குறோம். எங்கேயாவது ஒருத்தன் இடம் வாங்கி போட்டு வீடு கட்டாமல் ஒரு 2 வருஷம் விட்டாம்னா அதை குப்பை கிடங்கா மாற்றி வச்சிருப்பாங்க. அங்கே தான் தூக்கி வந்து சில இடங்களில் வந்து குழந்தைங்களோட பேம்பர்ஸு, அப்புறம் வந்து இந்த இது கண்ட கருமம் எல்லாத்தையும் தூக்கி போடுறாங்க. சாப்பாட்டு கவரு, பிரியாணி, எலும்பு கிளும்பு, கறி வெட்டினது, மீன் வெட்டினது, மீன் எல்லா கழிவையும் தூக்கி அங்கே போட்டு வச்சிருது. அப்போ அது சுகாதாரக்கேடை உருவாக்கும், இதனால் தொற்று ஏற்படும் அப்படிங்கிற எந்த புரிதலும் இல்லை. அதே போல தான் மலையேற போகிறவன். இப்போ ஊட்டி கொடைக்கானலில் பிளாஸ்டிக்கு தடை போட்டாங்க. பிளாஸ்டிக் தடை போட்டு வாகன சோதனை ஏற்படுறாங்க. ஆனால் அதையும் தாண்டி இவன் பிளாஸ்டிக்கில் வச்சு கொண்டு போவான். அதையும் தாண்டி இவன் வந்து எந்தெந்த வகையில் வந்து பாட்டில் கொண்டு போகணும், பாட்டில் கொண்டு போவான். பாட்டில் கொண்டு போகக்கூடாது, ஆனால் பாட்டில் கொண்டு போவான். அக்வாஃபினா, கிக்வாஃபினா, அந்த கண்ணிலே குண்லே இதெல்லாம் கொண்டு போகக்கூடாது, ஆனால் கொண்டு போவான். மறைச்சி டேஷ்போர்ட்டில் ஒளிச்சு வைக்கிறது, சீட்டு கார் சீட்டுக்குள்ளே போடுறது. அப்படி என்னடா அங்கே அழகான தூய தண்ணீர் கிடைக்குது, தேவைப்பட்டால் 10 லிட்டரு 15 லிட்டரு கேனில் வாங்கி வச்சுக்கலாம். ஆனாலும் இவர் 1 லிட்டர் can கொண்டு போகிறது, ஏன்னா இவருக்கு வந்து இது கொண்டு போகணும். அப்புறம் ஸ்ப்ரைட்டு மிக்சிங் பண்ணணும்ல, அங்கே போகிறதுக்கு மிக்சிங் தேவைப்படுது இல்லை, அதெல்லாம் வாங்கி கொண்டு போகிறது. லேஸு கியூஸ்லாம் வச்சா தான் சரக்கு அடிக்க முடியும். இவன் சரக்கு அடித்து சந்தோஷமாக மகிழ்ச்சியாக உற்சாகமாக இருப்பதற்காக காட்டு உயிரை கொண்டுக்கிட்டு இருக்கான். ஏன் அந்த பிளாஸ்டிக் இல்லாமல் வாழ முடியாதா? நம்ம தலைமுறையில் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி எந்த கடைக்கு போனாலும் சாதாரண பெட்டி கடைகளில் ஒரு பெரிய பெரிய பேப்பரை சுற்றி வச்சுருப்பாங்க. 1 கிலோ சர்க்கரை, 5 கிலோ சர்க்கரை, 1 கிலோ மைதா, 5 கிலோ மைதா, 1 கிலோ கோதுமை, 5 கிலோ கோதுமை, என்ன கேட்டாலும் ஒரு பெரிய பேப்பர் சரசரன்னு சுற்றுவாங்க. தினத்தந்தி பேப்பரோ ஒரு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவோ ஏதோ பேப்பரை பழைய பேப்பரை சுற்றுவாங்க. சுற்றி 2 கிலோ 3 கிலோ வரைக்கும் கட்டி கொடுப்பாங்க. இன்றைக்கும் பல சூப்பர் மார்க்கெட்டில் பார்க்குறோம், பல டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் பார்க்குறோம். நீட்டாக இந்த கவரில் பேப்பரில் வந்து சுற்றி அழகாக வந்து பேக் பண்ணி வச்சுருக்காங்க. நிறைய இயற்கை சார்ந்த பொருட்களை வந்து இயற்கை முறையில் வந்து இது பண்ணி பாக்கு மட்டையில், அப்புறம் வந்து வாழை மட்டையில் அதை பைகளாக தயாரித்து கொடுக்குறாங்க. ஏன் காஸ்ட் ஆஃப் இது வந்து கொஞ்சம் அதிகமாகும், அந்த பொருட்களை ஏற்றிட்டு போ. அந்த பொருள் நீ அதெல்லாம் தாண்டி பெரிய கொடுமை என்ன தெரியுமில்ல, வாழை இலை என்பது உணவுக்காக இருக்கிறது. வாழை இலை, அந்த வாழை இலை சாப்பிட்டா உணவு நல்லது. வாழை இலை மாதிரியே ஒன்று உருவாக்கிட்டாங்க, ஜெராக்ஸ் பேப்பர். வாழை இலையை ஜெராக்ஸ் எடுத்து போட்டிருக்கான். கதை வள வள வளன்னு இருக்கு பிளாஸ்டிக். வாழை இலை தானே சாப்பிடணும், இந்த வாழை இலை மாதிரியே சாப்பிடு அப்படின்னு பச்சையாக இருக்குது. ஆனால் அது வாழை இலை கிடையாது. ஏன்னா வாழை இலை காஸ்ட் அதிகமாக. ஒரு இலை வந்து 5 ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு, 10 ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு, அதெல்லாம் வாங்க முடியல. ஏன் அது இட்லியில் சேர்த்துக்கோ, தோசையில் சேர்த்துக்கோ, கூட 2 ரூபா வாங்கிட்டு போ, யாருக்கு தரமாட்டேன்னு சொல்ல போகிறா? 5 ரூபா இட்லி 6 ரூபாய்க்கு விற்றுட்டு போ, 10 ரூபா இட்லி தோசையை 12 ரூபாய்க்கு விற்றுட்டு போ, 30 ரூபாய் தோசை போடுற 35 ரூபான்னு சொல்லு, இலையில போட்டு கொடு. யாராவது வேணாம்னு சொல்ல போகிறாங்களா? சாதாரண மக்கள் கூட இலையில சாப்பிட தான் விரும்புகிறாங்க. ஆனால் இல்லை, அந்த பேப்பரை பூரா அது பூரா பிளாஸ்டிக். அது வந்து மக்கவும் செய்யாது, அது உடம்புக்குள்ளே போனாலும் ஆபத்து. நாம் சாப்பிட மாட்டோம், நாம் கொண்டு போய் அதை சுருட்டி கொண்டு போய் எரிஞ்சிடுறோம். அதில் உணவு இருக்குன்னு நினச்சிக்கிட்டு யானை சாப்பிடுது, மான் சாப்பிடுது, காட்டு மாடு சாப்பிடுது, காட்டில் கூடிய மற்ற உயிர் சாப்பிடுது, நான் ஊருக்குள்ளே நாய் சாப்பிடுது, ஊருக்குள்ள இருக்கிற மாடுகள் சாப்பிடுது, ஆடுகள் சாப்பிடுது. இப்படி உயிரினங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய இந்த இதுன்னு தெரியுது. இன்னைக்கு அவசர அவசரமாக போயிட்டு கோயம்புத்தூர் கூடிய அந்த சோமம்பாளையம் இருக்க அந்த ஊரில் வந்து குப்பை கிடங்க மூடுறாங்க. ஒருத்தன் செத்து, ஒரு யானை, அந்த யானையின் குட்டி செத்து, இன்னொரு யானை அனாதையாக தவிக்க விடப்பட்டு, ஒரு யானை வம்சத்தை உருவாக்கக்கூடிய ஒரு யானை அழிக்கப்பட்டு கொடூரமாக, சாதாரண மரணம் கிடையாதுங்க, கொடூர மரணம், கொடூர மரணம். அது அது நினைத்து பார்க்க முடியாத, கற்பனை செய்ய முடியாத மரணம் அந்த யானையின் மரணம். அந்த மரணம் நிகழ்ந்த பிறகு அந்த குப்பை கிடங்க மூடுறாங்க. ஏன் தமிழ்நாடு அரசு வனத்துறை, சுற்றுலாத்துறை, இத்தனை துறைகள் வைத்திருக்கிறத, இத்தனை துறைகளை வைத்து ஒரு யானை சாகும்போது நீ காப்பாற்றிக்கலாம். 82 யானை செத்துருக்கியா? 82 யானை இந்த பிளாஸ்டிக்குடைய பயன்பாட்டினால கடந்த 2 ஆண்டுகள் செத்திருப்பதாக வனத்துறை சொல்றாங்க. ஒவ்வொரு யானையும் சாகும்போதும் குப்பை கிடங்க மூடிட்டே இருப்பீங்களா? அப்போ எத்தனை குப்பை கிடங்கு நீ வச்சிருக்கீங்க? வனத்துறை பகுதியை ஆக்கிரமித்து ஒரு ஊருக்காரங்க குப்பை கிடங்க போடுறாங்கன்னா அந்த ஊருடைய கிராம நிர்வாக தலைவர், ஊராட்சி மன்ற தலைவர், கவுன்சிலரு, அந்த ஊரில் கூடிய இங்கே தாசில்தார் ஏரியா எல்லாம் என்ன பண்ணிருக்க? புடுங்கிட்டு இருக்கலடா. நீ ஊரையே குப்பையாக வைக்க போய் தான் கேரளாக்காரன் குப்பையை கொண்டு போடுறான். கராகரம் பிளாஸ்டிக் குப்பை, இ வேஸ்ட்டு, மெடிக்கல் வேஸ்ட்டு, எல்லா கருமத்தையும் கேன்சர் வேஸ்ட்டு கொண்டு குட்டுறான். தெருநாயை கொண்டு ஊரில் விட்டு போகிறான். அவன் மொத்த தமிழனையும் நாயாக பார்த்துட்டான். தெருநாயை பூரா மொத்தமாக கொண்டு பார்டரில் வச்சு இறக்கி விட்டு போகிறான். ஏற்கனவே நாய் வெறுத்து கட்டையை கவவா இல்லை வந்து கொடியை கவவான்னு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஊருக்குள்ளே போக முடியல, வேட்டியை போட்டு போனால் கூட பேண்ட்டை போட்டு போனால் தான் பத்திரமா இருக்குது. நான் கவி மொத்தமாக கொத்தோட தூக்கிட்டு போட போல இருக்குது. அந்தளவுக்கு நாய் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இதுக்கு போதாதுன்னு கேரளா நாயை கூட இறக்குறான். ஏற்கனவே பல நாய்கள் இங்கே தமிழ்நாட்டில் இருக்குது. இது பத்தாதுன்னு கேரளா நாய்கள் வேற தமிழ்நாட்டில் வந்து இறங்குது. இப்போ மொத்த தமிழ்நாடையும் குப்பையாக மாற்றி வச்சு இந்த குப்பையில் நாம சாவுதுன்னு பத்தாதுன்னு இப்போ நம்மோடு சேர்ந்து நமக்கு வாழக்கூடிய இந்த காடுகள் காடுகளாக இருப்பதற்காக இருக்கக்கூடிய யானைகளும் சேர்ந்து சாவுங்கிறது மிகப்பெரிய வேதனை. மனிதனுடைய பேராசையினால, மனிதனுடைய அலட்சியத்தினால, மனிதனுடைய மிகப்பெரிய கொடூரை புத்தியினால, அற்ப சந்தோஷத்தினால யானைகள் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து கொண்டிருக்கிறது. இப்படியே போனால் அடுத்த தலைமுறைக்கு நம்ம பிள்ளைகளுக்கு இதுதான்ப்பா யானை, அதுக்கு தும்பிக்கைன்னு ஒன்று இருக்கும், நமக்கு நம்பிக்கை போல அது தும்பிக்கை அப்படின்னு படம் வரைஞ்சி பாகம் தான் குறிச்சிட்டு இருக்க முடியும்.
saattai எடுத்து நாட்டை திருத்து.